அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதாங்க அந்த ரவுலா ஷரீஃப், அதாவது ஸ்வர்க்கத்து பூஞ்சோலை. இது ஆண்களுக்கான பிரிவு, அதாவது ஆண்களுக்கான இந்த டைமில் வந்து அவங்க போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. இதுதான் அந்த ரவுலா ஷரீஃப், அதாவது சொர்க்கத்து பூஞ்சோலை. இந்த மிம்பருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கும் இடைப்பட்ட அந்த இடத்தை தான் ஸ்வர்க்கத்து பூஞ்சோலைன்னு சொல்லுவாங்க. இது எங்களுக்கு வந்து பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இது திரை இருந்துச்சு, எதிரில் வந்து ஒரு திரை மாதிரி வச்சுருந்தாங்க. ஆண்களுக்கு அது இல்லை, அது அப்படியே அவங்க வந்து அப்படியே தொழுதுட்டு இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற அந்த டைமில் அந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்காமல் ஃபஸ்ட்டு இந்த இடைப்பட்ட நேரத்தில் தொழுவுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து சொர்க்கத்தில் நம்ம வந்து சொர்க்கத்து பூஞ்சோலையில் நம்ம தொழுறதுக்கு சமம். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் திருப்பி அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். அல்லாஹ் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே தெரியுது இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிதுல் நபவி அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இதை மூடி வச்சுருக்காங்க, ஷியாக்களுக்காக மூடி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மண்ணறை. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல் அல்லாஹ் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுக்காக அந்த அந்த வந்து சலாம் சொல்கிற இடம் இதுதான் அந்த இடம். இதுதாங்க அந்த மஸ்ஜிதுல் குபா. நான் உங்களுக்கு ஏற்கனவே இது காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பிரிவு. நான் காமிச்சது உங்களுக்கு வந்து அது பெண்கள். எங்களுடைய அந்த அந்த பக்கம் வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இது வந்து ஆண்கள் பிரிவு. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா. இங்கே வந்து 2 ரக்காத் வந்து தையத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு அதுக்கப்புறம் 2 ரக்காத் வந்து நம்ம சுன்னத் தொழுதா ஒரு உம்ராவுக்கு வந்து ஒரு உம்ராவுடைய சவாபுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் வந்து அந்த கைடு என்ன.